3 வெங்காயம், 2 தக்காளி, புளி தேவையான அளவு, 1/4 கிலோ வெண்டைக்காய். எல்லாம் வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி அரிஞ்சியாச்சு. இப்போ வாணலில் நெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெண்டைக்காயை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா அரை வேக்காடாக வறுத்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சிக்கலாம்.
கரைச்சி முடிக்கிறது. கரைச்சி முடிக்கிறது.
புளியை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. இப்போ தனியாக எடுத்துக்கலாம். அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம்.
அதெல்லாம் கேட்குறாங்க.
நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். அதுதான் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்காச்சு. இப்போ இதை கிண்டிக்கலாம். இப்போ கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம்.
அப்பா.
நல்லா கிண்டிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்துக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.